தந்திருக்கக்கூடிய அனைத்து பள்ளியினுடைய ஆலிம் பெருமக்கள், நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக பார்டர் பள்ளிவாசலினுடைய தலைமை இமாம் அல்தாஃப் ஹைரி அவர்கள் உங்களுக்கு மத்தியிலே வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ். சலாம் பதில் சலாம் வந்துட்டாலே தீன் விளங்கியிருக்குன்னு அர்த்தம். மாஷா அல்லாஹ். அல்லாஹ் கற்ற கல்வியின்படி அமல் செய்யும் பாக்கியத்தை நசீபாக்குவானாக. அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால சுப்ஹானஹு தஆலா ஃபி மஹ்கமி தன்ஸீல், இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லதி ஹிய அக்வம். ஸதகல்லாஹுல் மௌலானா அல்-அலியுல் அலீம். எல்லா புகழும் வல்ல ரஹ்மான் அல்லாஹு ரபுல் ஆலமீனுக்கு உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய Hairathunnisa மகளிர் அரபிக் கல்லூரியினுடைய பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டிருக்கிற சங்கமிக்க உலமாக்களே, மஸ்ஜிதுகளுடைய நிர்வாகத் தலைவர்களே, நிர்வாக பெருமக்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, ஜமாத்தார்களே, இந்த மதரசாவினுடைய ஆசிரிய மாணவ பெருமக்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கெல்லாம் ஒரு நல்ல சூழலை உருவாக்கி கொடுத்திருக்கிறான். மற்ற பகுதிகளை காட்டிலும் நம்முடைய பகுதி, நாம் வாழக்கூடிய இந்த நாடு எல்லா வகையிலும் உகந்ததாக அவரவருடைய உரிமையின்படி, வழிபாடுகளின்படி மார்க்க பிரச்சாரங்களை எல்லாம், நிகழ்வுகளை எல்லாம் அமைத்து கொள்ளலாம். அந்த வகையில் இப்பொழுது நாம் பார்த்தோம் என்று சொன்னால் எல்லா பகுதிகளிலும் மதரசாக்களுடைய ஆண்டு விழாக்கள், பட்டமளிப்பு விழாக்கள் நடைபெறக்கூடிய சூழல்.
இந்த மதரசாக்கள் எவ்வளவு பெரும் முயற்சியோடு நடத்தப்படுகிறது என்பதையெல்லாம் நாம் அறிந்திருப்போம். பெருமக்களே, அந்த மதரசாவிற்கு நாம் எந்த வகையிலாவது ஒன்று கல்வியை கற்பவர்களாக, இல்லை கற்றுக் கொடுப்பவர்களாக, இல்லை அதற்கு உதவி ஒத்தாசை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நான்காவது நபர்களாக இருக்கக்கூடாது என்று கண்மணி ஹாத்தமுன் நபியின் இது அல்லாத வகையினராக நீங்கள் இருக்கக்கூடாது என்று நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். அந்த வகையில் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த குர்ஆனுடைய கல்விக்கு, இந்த மார்க்கத்தினுடைய கல்விக்கு நாம் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் எவ்வளவு உன்னதமானது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். பெருமக்களே, இந்த மார்க்கத்தினுடைய கல்வியை படித்தவர்கள் எந்த வகையிலெல்லாம் தங்களுடைய வாழ்வில் உயரத்தை அடைகிறார்கள் என்று வரலாறு நெடுகிலும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை நபியிடத்தில் அறிமுகப்படுத்துகின்ற பொழுது, இவர் அல் குர்ஆனிலிருந்து 17 சூறாக்களை மனனம் செய்திருக்கிறார் என்பதாக நபியிடத்திலே ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அறிமுகம் செய்யப்படுகிறது. நபி அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியுற்றார்கள். அப்போ இவருக்கு கல்வியில் மார்க்கத்தில் ஈடுபாடு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. கல்வியை கற்பதில் இவர் நல்ல சிந்தனையுள்ளவராக ஆர்வம் உள்ளவராக இருக்கிறார் என்று புரிந்து கொண்ட நபிகள் கோமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கு என்ன தேவை, அந்த காலத்தில் என்ன தேவை என்பதை நபி அவர்கள் அந்த ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹுவினிடத்திலே நீங்கள் உடனடியாக யூத மொழியை கற்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஏன்னா யூத மொழி தெரிஞ்சவங்க ரொம்ப குறைவு. அந்த யூத மக்களுக்கு யூத மொழி தெரியும். நபியிடத்திலே வந்து பேசுவதற்கு, யூதர்களுக்கு தூது அனுப்புவதற்கு, பிற நாட்டு அரசர்களுக்கு செய்திகளை சொல்வதற்கு யூத மொழி மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. எனவே ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹுவினிடத்திலே நீங்கள் யூத மொழியை கற்று வாருங்கள் என்று இவருடைய ஆர்வத்தை பார்த்துவிட்டு நபி அவர்கள் சொன்னார்கள். அவர் 15 நாளில் யூத மொழியை கற்றுக்கொண்டார். 15 நாளில்.
யூத மொழியை ஸைத் இப்னு தாபித் ரலியல்லாஹு அன்ஹு படித்து விட்டு வருகிறார்கள். நான் கற்றுக்கொண்டேன் நாயகமே என்பதாக. கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, அடுத்த தேவையாக நபி அவர்கள் சொல்லுகிறார்கள். ஏன்னா 15 நாளில் படிச்சுட்டு வந்துட்டார் மனுஷன். ஒரு மொழியை 15 நாட்களில் படித்து கொண்டு வந்து விட்டார், எழுத படிக்க தெரிந்து விட்டு வந்து விட்டார். அதனால் நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சுரியானி பாஷையை கற்று வாருங்கள் என்பதாக. போகிறாரு. சுரியானி பாஷையும் 15 நாட்களில், ஒரு மாதத்தில் 2 மொழியை கற்றுவிட்டார். ஒரே மாதத்தில் 2 மொழியை கற்றுவிட்டார். ஏன்னா சுரியானி பாஷை கிறிஸ்தவர்கள் பயன்படுத்துகிற, கிறிஸ்தவர்களுக்கு இறங்கிய வேதத்தினுடைய அடிப்படை மொழி. அதனால் சுரியானி மொழியையும் படிச்சுட்டு வாங்கங்கிறாங்க. படிச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ எந்த அளவுக்கு அவருக்கு சிறப்புன்னு சொன்னால், யூத சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு, யூத சமூகத்தினுடைய மன்னர்களுக்கு நபியவர்கள் கடிதம் எழுத வேண்டும் என்று சொன்னால், நபியவர்கள் வாசகம் சொல்ல சொன்ன அந்த மொழியை கற்றுக்கொண்ட ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடிதம் எழுதுவார்கள். அன்பிற்குரியவர்களே, இன்னும் அவருடைய கல்வியினுடைய சிறப்பு அவரை எந்த அளவிற்கு உயர்த்துகிறது என்று சொன்னால், குர்ஆன் ஒன்று சேர்க்கப்படுவதற்கு, இன்னைக்கு நாம் படிக்கக்கூடிய இந்த குர்ஆன் ஒன்று திரட்டப்படுவதற்கு மிக முக்கிய பங்காற்றியவர்கள் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு. ரொம்ப அதற்காக சிரமம் எடுத்து அதற்காக ரொம்ப பாடுபட்டவர்களில் மிக முக்கியமான சஹாபி ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனின் மூலம் குர்ஆனின் மீது உள்ள ஈடுபாடு அவர்களை எந்த அளவிற்கு கொண்டு வந்து உயர்த்தி இருக்கிறது என்று சொன்னால், குர்ஆனை ஒன்று திரட்டக்கூடிய பொறுப்பு, குர்ஆனை ஒன்று திரட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு கிடைத்தது என்பது எதனால் என்றால், அவர்கள் கற்ற கல்வியின் மூலம், அவர்கள் கற்ற படித்த கல்வியின் மூலம். அந்த கல்வி அவர்கள் புரிந்து கொண்டதனால், இந்த கல்வி ரொம்ப அவசியம் என்பதை தெரிந்து கொண்டதனால் குர்ஆனை ஒன்று திரட்டக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு கிடைத்தது. அன்பிற்குரியவர்களே, கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே, இங்கு பட்டம் வாங்கக்கூடியவர்களுக்கு நாம் சொல்லுகிறோம், கல்வி என்பது நாம் கற்ற கல்வி, அதன்படி நாம் நடப்பது, அதை செயல்படுத்துவது. இன்னைக்கு நிறைய நபர்கள் பட்டம் வாங்குவார்கள். உலகெங்கிலும் உள்ள அரபு மதரசாக்களில் நிறைய நபர்கள் கல்வியை கற்று வெளிவந்து அவருடைய குடும்பத்துடைய சூழல், அவர்களுடைய நிலைமை வெளி வேலைக்கு வேற வேலைக்கு நாம் கற்ற கல்வி நமக்கு போதும் என்கின்ற அடிப்படையிலே சென்று விடுகிறார்கள். அதையெல்லாம் தாண்டி நாம் கற்ற கல்வி நமக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும், சமூகத்திற்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். முதல்ல நாம் கற்ற கல்வியை நம்முடைய குடும்பத்தில் செயல்படுத்துவது, நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுப்பது. ஒரு தாய் தீனுடைய கல்வியை கற்ற பெண்மணியாக இருந்தால் குழந்தை சாப்பிடும் பொழுது ஒன்றும் இல்லை, பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுமான்னு சொல்லுவாங்க. கண்ணால் பார்த்திருக்கிறோம், தீன் இல்லாத குடும்பம், அந்த வீட்டில் குழந்தை சாப்பிடுது. அந்த குழந்தைகிட்ட ஒரு முஸ்லீம் சகோதரர் கேட்குறாரு, சாப்பிடும்போது எப்படிம்மா சாப்பிடுவ? உடனே அந்த குழந்தைக்கு தகப்பன் சொல்லுகிறார், வாயால் தான் சாப்பிடுவேன். எல்லாரும் வாயால் தானே சாப்பிடுவோம். அவர் கேட்ட அர்த்தம், சாப்பிடும்போது பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுவியா என்னங்கிற அடிப்படையில் அவர் கேட்குறார். ஆனால் அந்த குழந்தையினுடைய தகப்பனுக்கு, தந்தைக்கு மார்க்கம் தொடர்பு குறைவாக இருப்பதனால் அவர் வேறு ஏதோ ஒரு பதில் சொல்லுகிறார். இந்த சூழல் நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடாது. நாம் கற்ற கல்வியை, நாம் படித்த கல்வியை நம்முடைய குடும்பத்தில் நாம் செயல்படுத்துவது, உருவாக்குவது. மர்சாக்கு பிள்ளைங்க வரும்போது கேட்டோம்னா, சில பிள்ளைங்கள்லாம் 4 வயசு பையன் அழகாக வாகனத்தில் ஏறக்கூடிய, வாகனத்தில் செல்லும்போது ஓதக்கூடிய துவா ஓதுவான். அப்போ கூப்பிட்டு கேட்டேன், எங்கள் மரசால ஓதுகிற பையன் கூப்பிட்டு கேட்டேன், எப்படிப்பா படித்த? அவன் சொன்னான், எங்கள் அம்மா எனக்கு சொல்லி தந்தாங்க, எங்கள் அம்மா எனக்கு சொல்லி தந்தாங்க. இந்த நடைமுறை வர வேண்டும். இந்த மதரசாவில் படிக்கிறோம்னு சொன்னால் அது அந்த பிள்ளைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை செய்ய முடியும், சொல்ல முடியும். ஆனால் வீட்டில் பெற்றோர்களிடத்திலே மார்க்கம், இந்த தீனுடைய கல்வி இருந்தது என்று சொன்னால் அந்த முழு குடும்பத்தையும் தீனுடைய கல்வி உள்ள கேந்திரமாக, தீனுடைய முன்னுதாரண குடும்பமாக ஆக முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கற்ற கல்வியை சொல்லிக் கொடுக்கணும். நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம், அடிக்கடி சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கலாம். மக்கா மதினா மஸ்ஜிதுகளுடைய ஒருங்கிணைந்த நிர்வாக பொறுப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஷேக் அப்துல் ரஹ்மான் சுதைசி அவர்கள் மிகச்சிறந்த கராத். அவங்களுடைய கராத்தை கேட்காத மக்களே, இஸ்லாமியர்களே இருப்பது மிக குறைவு. அவங்ககிட்ட ஒரு தடவை பேட்டி கேட்குறாங்க, நீங்கள் இந்த நிலைமையை எப்படி அடைஞ்சிங்க? இவ்வளவு பெரிய எல்லாரும் போகிறதுக்கு ஆசைப்படக்கூடிய மக்கா, எல்லோரும் செல்வதற்கு விரும்பக்கூடிய மதினா, இந்த இரண்டு பள்ளிகளுடைய தலைவராகக்கூடிய பொறுப்பு, உங்களுக்கு தலைமை இமாமாக ஆகக்கூடிய பொறுப்பு நிகழ்வு எப்படி கிடைத்தது என்று அவரிடத்திலே கேட்கும் பொழுது அவங்க சொன்னாங்க, நான் சின்ன பிள்ளையில விளாடுவேன். எல்லா பிள்ளைங்களும் விளாடுவோமா இல்லையா, அது மாதிரி அவங்களும் விளாடுவாங்க, கொஞ்சம் சேட்டை பண்ணுவாங்க, அப்போ அவங்க தாயார் சொல்லுவாங்க, உங்களுடைய தாயார் சொல்லுவாங்க, எப்பா நீ சேட்டை பண்ணக்கூடாது, நீ சேட்டை பண்ணக்கூடாது. ஏன்னா மக்காவில் அல்லாஹ் உன்னை இமாமாக்குவான், மக்காவில் அல்லாஹ் உன்னை இமாமாக்குவான், அதனால் நீ சேட்டை பண்ணக்கூடாது, சேட்டை பண்ணக்கூடாது. அவங்க சொல்லி சொல்லி துஆ செய்து துஆ செய்து வளர்க்கிறார்கள். நாம் நம்முடைய பிள்ளைகள் என்ன செய்யணும்? இது மாதிரி நல்ல வார்த்தைகளை சொல்லி சொல்லி துஆ செய்து துஆ, தாய் சொல்லக்கூடிய வார்த்தை, தாய் பேசக்கூடிய பேச்சு அத்துணையும் பிள்ளைகளுக்கு துஆ என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது அங்கீகரிக்கப்படும். தாய் என்ன துஆ செய்கிறார்களோ, பெற்றோர்கள் என்ன துஆ செய்கிறார்களோ அது நிச்சயம் அங்கீகரிக்கப்படும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்று பட்டம் வாங்கக்கூடிய இந்த மக்களையும் இந்த மதரசாவையும் அல்லாஹ் கபூல் செய்தல் புரிவானாக. இந்த மதரசாவிலிருந்து வெளியேறக்கூடிய இந்த மாணவிகள் எதை மதரசாவிலே கற்றார்களோ அதை தங்களுடைய குடும்பத்தில், சமூகத்தில் செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல சூழலை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பார்டர் பள்ளியினுடைய தலைமை இமாம் அல்தாஃப் ஹைரி அவர்கள் மிகச் சிறப்பானதொரு வாழ்த்துரையை நமக்கு தந்தார்கள். அவர்களுக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் ஜஸா.